என்னை கருவறைக்குள் என்னாலும் சுமந்திருக்கும் அன்னை தமிழே, உன்னை வணங்குகிறேன். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பிலே சுதந்திர திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நவரத்தினங்களிலே சிறந்தது ஆணி முத்து,
சார்
நகைச்சுவை ரத்தினங்களிலே சிறந்தவர் எங்கள் மதுரை முத்து.
ஆஹா, ஃபோன் எடுத்து பாருங்க மேடம், நூற்றி முப்பது ரூபா வந்திருக்கும்.
இந்த தேசிய கொடி கம்பத்தின் உச்சி தொட எத்தனை மஞ்சள் கயிறுகள் மங்களம் துறந்தன. பல தியாகிகள் தங்கள் தலைகளை தியாகம் செய்து கிடைத்ததுதான் இந்த சுதந்திரம். கொடியை குத்துவதற்காக உங்களிடம் தரப்பட்டவை குண்டூசிகள் அல்ல, அவை தேசத்திற்காக மெலிந்த தியாகிகளின் உடல்கள். தடவி பாருங்கள், தடியால் அடிபட்டு தலை மட்டும் கொஞ்சம் வீங்கி இருக்கும் குண்டூசிக்கு. அப்படிப்பட்ட தியாக ஒரு திருநாளான இந்த சுதந்திர திருநாளில் மிக அற்புதமான ஒரு தலைப்பு.
ம் என்ன இன்ன வரைக்கும் கவிதையெல்லாம் மனப்பாடமாக சொல்லிட்டீங்க, தலைப்பு என்னன்னு இப்படிலாம் மறந்துடுவீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி எழுதியே போட்டிருக்கோம்.
என்ன தலைப்பு? இயற்கை வாழ்வியலா இயந்திர வாழ்வியலா?
ம்
அந்த மூணு பேரையும் கொஞ்சம் பாருங்க. பழசா போன பட்டன் ஃபோனு, ஆமாம், முதல்ல உட்காந்துருக்கிறவர்.
சரி. ஆ
நடுவில் இருக்கிறது இப்போதான் புதுசாக வாங்கின மகாலட்சுமி ஃபேனு. ஏன்னா அவரோட மனைவி, புது மனைவி பேர் மகாலட்சுமி.
ஏ புதுசாக கல்யாணம் பண்ணி சொன்னால் அது என்ன புது மனைவி பழைய மனைவி?
மூணாவது இருக்கிறது வந்து டிஸ்பிளே போன ஆண்ட்ராய்டு ஃபோனு.
என்னப்பா கடைசியில் இப்படி ஆகி போச்சு உன் நிலைமை. சார் உங்கள் ப பட்டிமன்றத்துக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணீங்களே என்னமோ, இந்த எதிரணியை தாக்குறதுக்கு நல்லா எழுதிட்டு வந்திருக்கீங்க.
எங்கள் மூணு பேருக்கும் நீங்கள் ஏன் இயற்கை அப்படின்னு தலைப்பு கொடுத்தாரு சொல்லுங்க?
ஆ
இயற்கையிலேயே நாங்கள் மூணு பேரும் ரொம்ப அழகாக இருக்கோம்.
அப்புறம் எதுக்கு மழை பெஞ்சோன்னா பதறிக்கிட்டு ஓடியாந்தீங்க? ஐயோ புருவம் கரையுதே, கண்மை கரையுதேன்ட்டு வந்தீங்க.
ஆமாம், இங்கே பாருங்க, இந்த மூன்று பேரும் இதயங்களே இல்லாத இயந்திரங்கள்னு பேச வந்திருக்கிறாங்க இல்லையா?
ம்
இன்னைக்கு இந்த இளைஞர்கள் வைத்திருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பை வச்சே அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம்.
சரி.
இப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒரு இளைஞன் சோக ஸ்டேட்டஸாக வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், என்ன அர்த்தம்னா அவன் காதலிக்கிற பொண்ணு அவங்க கூட சண்டை போட்டிருக்குன்னு அர்த்தம்.
ம்
கொஞ்ச நேரத்தில் அதை டெலீட் பண்ணிட்டான்னா அந்த சண்டை சமாதானம் ஆயிடுச்சின்னு அர்த்தம்.
ம்
இவனோட ஃபோட்டோவை அந்த பொண்ணு டெலீட் பண்ணிட்டான், அவ கோபமாக இருக்கான்னு அர்த்தம். அவளோட ஃபோட்டோவை இவன் டெலீட் பண்ணிட்டா இவன் கோபமாக இருக்கான்னு அர்த்தம். இந்த ஸ்டேட்டஸை நாம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நாம் வீணாக போனோன்னு அர்த்தம்.
இந்த இறங்கி இந்த ஆரணி டீ கடையில் டீ குடிக்கிறப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ஆ
நாலு பேர் வந்து செல்ஃபி எடுத்தாங்க சார்.
ஆ
அவங்க போனோன்னே ரெண்டா அஞ்சாவது ஒரு ஆள் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு ஒத்த வார்த்தை தான் சார் கேட்டேன். எனக்கு படபடன்னு வேர்த்துருச்சு. எடுத்துகிட்டு கேட்குறேன், நீங்கள் யாருன்னே அப்படின்னா. அது மாதிரி செல்ஃபோன் நம்மளை படுத்துகிற பாடு. இது இல்லாத வரைக்கும் நிம்மதியாக இருந்தோம். ஆ
ஆனால் நடுவர் அவர்களே, இங்கே பாருங்க, ஒரு காலத்தில் காதல் என்பது ராமாயண காலத்துலேருந்து எப்படி இருந்துச்சு? இதயங்கள் பரிமாறிக்கொண்டதாக இருந்தது.
ஆமாம்.
இன்னைக்கு இயந்திரங்கள் பரிமாறிக்கொள்றதா இருக்கு. இப்போ கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்த காதல் இயற்கை காதல்.
ம்
இப்போ என் வீட்டுக்காரெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் என் மேலே காதல் தெரியுமா?
அப்படி இருக்கணும். அதான் வீட்டுக்காரர்.
இன்னைக்கு காலையில்
ஏ ஏன் நாங்கள் இருக்க வீட்டுக்காரெல்லாம் வாடகை தான் கேட்குறாரு.
ஹவுஸ் ஓனர் கிடையாது, அவர் எனக்கே ஓனர்.
ஆ ஆஹா,
கொஞ்சம் பெரிய ப்ராப்பர்ட்டிக்கு ஓனராக இருக்கிறார், இருந்துட்டு போறார் மனுஷன்.
அதான் அதான் பெரிய கம்பெனி வச்சா நடத்துகிறார்.
காலங்காத்தால எழுந்து இங்கே pattimandram வரணுமேனு வேக வேகமாக சமைச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அப்படியே நெத்தி முழுக்க வேர்த்து போயிருந்துச்சு.
வேகமாக சமைச்சிங்களா வேகாமல் சமைச்சிங்களா?
இல்லை, வேக வேகமாக தான். நாங்கள் வந்து இயற்கை வாழ்வியல் நல்ல வேக வேகமாக சமைச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ம் ஆ
நெத்தி முழுக்க வேர்வை. எங்கள் வீட்டுக்கார் வந்து அப்படி ஒத்தி எடுத்துட்டு என்ன தெரியுமா சொன்னார்?
என்ன?
நான் ஒத்துக்கிறேன்டி, நிலாவில் தண்ணி இருக்குன்னு சொன்னானே ஒத்துக்கிறேன்னு சொன்னார். இது இயற்கை வாழ்வியல்.
ஆ இப்போ
அது கூட பரவாயில்ல. இப்போ இப்போ வந்து எல்லாருக்கும் ஏழரை சனி நடக்குதுன்னு ஒரு பெரிய கவலை இருக்குல்ல. சனி
இல்லை இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்குந்தா ஓடிக்கிட்டு தான் இருக்குல்ல.
நான் மீன ராசி இல்லை, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரே பயம்.
ஆ
நேராக கோவிலுக்கு போனார். என் பொண்டாட்டி பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னாரு.
சரி.
இவர் வந்து அவர் கேட்டார், சொல்லுங்கோ என்ன நட்சத்திரம்? இவர் சொன்னதை கேட்டு அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார்.
ஆ ம்
என்ன தெரியுமா சொன்னார்? என் பொண்டாட்டி நட்சத்திரம் இல்லை, அவ ஒரு நிலான்னு சொன்னார்.
சப்புன்னு அடிச்சிருப்பாரே சாமியார்.
அப்படி வந்து இயற்கையாக அப்படி மனசுலேருந்து காதல் பொங்கி ததும்புச்சு. இன்னைக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ஆ
இந்த இயந்திரங்கள் மூலமாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் ஒரு மெசேஜ் அனுப்புகிறான் ஒரு இளைஞன். ஒரு கவிதை தானாக எழுத தெரியல. ரேஷன் கடையில் உன்னை பார்த்த போதே முடிவு செய்து விட்டேன், என் ரேஷன் கார்டில் உன்னை சேர்த்து விட வேண்டும் என்று. நடுவர் அவர்களே, நான்லாம் வந்து ஒரு plus two teacher.
Very good.
நான் வகுப்பில் பார்த்து பிள்ளைய கேட்டேன், டேய் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கடா அப்படின்னு சொல்லி. அவன் எழுந்து ஒரு நல்ல சந்தேகமாக கேட்கலாம்ல.
ம்
அவன் எழுந்து என்கிட்ட சொல்கிறான், மேடம் நயன்தாராவை பற்றி வள்ளுவர் எழுதியிருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னா.
ஆ
நயன்தாரா இப்போ பிறந்துச்சு, வள்ளுவர் எப்போ பிறந்தாரு? இது என்னடா கொடுமைங்கிறேன். ஒரு பையன் கீழே விழுந்தா தூக்க யாருமே வரமாட்டாங்க, ஆனால் நயன்தாரா மாதிரி ஒரு பொண்ணு கீழே விழுந்தா தூக்க எல்லாரும் ஓடி வருவாங்கங்கிறத தான் வள்ளுவர் சொன்னார். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிதுண்டான்.
உங்கள்கிட்ட படிக்கிறவன் ஒருத்தன் பாஸ் பண்ண மாட்டான்னு இதுலேருந்து தெரியுது.
இன்னைக்கு இயந்திர யுகம், அப்படி வேக வேகமாக போயிட்டு இருக்கிறாங்க பசங்க. ஒரு காலத்தில் யாராவது வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்து என்ன சொன்னாங்க? வேலைக்கு போகாதவங்க ஒரு காலத்தில் வீட்டில் இருந்தாங்க.
ம் ம்
இல்லையா? இன்னைக்கு வேலையில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறாங்க, கேட்டால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு காலம் மாறிக்கிட்டே இருக்கு. உதவிக்கு ஒரு காலத்தில் மிதிவண்டி இருந்தது, இன்றைக்கு உடம்பை குறைக்கிறதுக்கு மிதிவண்டி வந்துருச்சு. காலம் மாறி போச்சு நடுவர் அவர்களே.
ம் ம் ம்
இப்போ என் வீட்டுக்காரெல்லாம் என் கணவர்லாம் காஃபி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து காஃபி சூடாக குடிப்பேன்.
ம் ம் ம்
இப்போ ஆற்றி ஆற்றி தான் குடிக்கிறேன். ஏன் தெரியுமா?
எதனால்?
என் வீட்டுக்கார் மனசுக்குள்ளே இருக்கிறாரு, சுற்றாது.
அதுக்கு நீங்கள் துப்பாக்கி வச்சு எங்களை ஏழு பேரும் சுட்டுட்டு போயிருங்கம்மா பேசாமல். நெத்தியில் வந்து வேர்வை விழுஞ்சான், நிலாவில் தண்ணி இருக்கும் என்று இப்பொழுதுதான் உணர்ந்தேன். பார்த்தீங்களா? அப்படி சொல்லி சொல்லியே அவர் ஒப்பத்திக்கிட்டு இருக்கார்.
நம்முடைய வள்ளுவன் தான் சொன்னா, நெஞ்சத்தால் காதல் அவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேபா கரிந்து அப்படின்னு.
ம்
அந்த காலத்தில் இயற்கையை மட்டுமே நம்பி இருந்த காலத்தில் குடும்பம் நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
இன்றைக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, ஒரு காலத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கை, இன்றைக்கு அவசரமான வாழ்க்கை. உண்மையா இல்லையா? ஒரு காலத்தில் நாம் செலவு பண்ணும்போது எப்படி செலவு பண்ணோம்? எண்ணி எண்ணி செலவு பண்ணோம். வாழ்க்கை எண்ணம் போல இருந்தது. இன்றைக்கு தேய்த்து தேய்த்து செலவு செய்கிறோம். வாழ்க்கை தேய்ந்து போய் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அட்டை தேய்ப்பு இயந்திரம்னு ஒன்று வந்திருக்குது. நம்ம ஐயா உட்கார்ந்துருக்காங்க முன்னாடி. குரான்ல தான் மிக அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் என்னுடைய தயவு இல்லாமல் ஒரே ஒரு தானியத்தை உருவாக்கி காட்டுங்கள் என்று இறைவன் கேட்டதாக ஒரு செய்தி இருக்கு.
ம் ம் ம்
முடியுமா நடுவர் அவர்களே? இன்றைக்கு அது முடியாம இருக்கிற போது இன்றைக்கு இயந்திர வாழ்க்கை தான் சிறந்ததுன்னு இவங்க எப்படி பேச முடியும்?
அதான் போய் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ லைட் ஆஃப் பண்ணால் மூணு எங்கே எந்திரிச்சு ஓடுன்னே தெரியாது.
முக சாயத்தை நம்பி இருக்கக்கூடிய வாழ்க்கை இயந்திர வாழ்க்கை, விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய வாழ்க்கை எங்களுடைய இயற்கை வாழ்க்கை இல்லையா? நம்மாழ்வார் வந்து ரொம்ப அற்புதம் அற்புதமாக ஒரு செய்தி சொன்னார். பசுமை விஞ்ஞானி, உலகத்தின் எட்டாவது அதிசயம் மண். எதை போட்டாலும் மக்கச் செய்கிற மண், விதை போட்டால் மட்டும் எப்படி முளைக்க செய்கிறதுன்னு கேட்டார்.
பார்த்தீங்களா?
ஆனால் இன்றைய யுகம், இன்னைக்கு வயநாட்டில் இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முறை மாறி போச்சுங்கிறத நம்ம ஒத்துக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலையில் எக்கச்சக்கமாக மூவாயிரம் அடி உயரத்திற்கு மரங்கள் வளர்ந்து காணப்பட்டதாம். அதையெல்லாம் வெட்டிட்டு டீ எஸ்டேட் போட்ட காரணத்தினால வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு விஞ்ஞானி நம்மாழ்வாரிடம் சொன்னாராம், இனிமேல் உங்கள் நாட்டிலே பருவமழை என்பது கிடையாது, புயல் மழை மட்டும்தான் உங்கள் நாட்டுக்குன்னு சொன்னார்னா இன்றைக்கு வாழ்க்கை முறை மாறி போயிச்சிருக்கா இல்லையா?
ஒரு காலத்தில் குயிலினுடைய குரல் கேட்டு எழுந்தோம். இப்போ ரயிலோட குரல் கேட்டு எந்திரிக்க வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கிறோம். ஒலிம்பிக்கில் இப்போ சமீபத்தில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு பெயர், உச்சரிக்கக்கூடிய அத்தனை பெயர் என்ன அப்படின்னா வினேஷ் போகத் அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய பெயர். மிளகு நூறு கிராம், தனியா நூறு கிராம், புளி நூறு கிராம் என்று அடுப்பங்கரைக்குள் கிடந்த பெண்மை மல்யுத்த களத்திற்கு போய் நிற்பதற்கு காரணம் அந்த பெண்ணினுடைய உழைப்பு. ஐம்பத்தேழு கிலோ பிரிவில் இயற்கையாக இருக்க வேண்டிய அந்த பெண் ஐம்பது கிலோ பிரிவுக்கு தள்ளப்பட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய எடையை அவங்க குறைச்சாங்க. ஆனால் என்னாச்சு, கடைசி ஃபைனல்ஸ் அன்னைக்கு அவங்களால அந்த உணவை உட்கொள்ளாமல் இருக்க முடியல. அவங்க உடம்பு அதை கேட்குது, அந்த மாவுச்சத்தை கேட்டு அந்த பெண் சாப்பிட்ட காரணத்தினால ஐம்பத்தி ரெண்டு கிலோ ஆயிட்டாங்க. காலையிலக்குள்ளே அவங்க திரும்ப ஐம்பது கிலோவுக்கு வர வேண்டிய கட்டாயம். இரவு முழுக்க அந்த பெண் தூங்கவே இல்லை. தன்னுடைய உடல்ல இருந்து அவங்க எவ்வளவு அளவு ரத்தத்தை வெளியேற்ற முடியுமோ அந்த ரத்தத்தை வெளியேற்றினாங்க. ராத்திரி முழுக்க உடற்பயிற்சி செய்து தண்ணீரை வெளியேற்றினாங்க. உடையினுடைய எடையை குறைச்சாங்க, அந்த ஷூவோட எடையை குறைச்சாங்க. கூந்தலை கூட அந்த பெண் குறைத்து கொண்டாள். எதற்காக தெரியுமா நடுவர் அவர்களே அந்த பெண் இவ்வளவு செஞ்சாங்க?
ம்
இந்தியா தங்கப்பதக்கம் வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த பெண் இவ்வளவு தியாகங்களை பண்ணாங்க. அந்த இயந்திரம் இருக்கு இல்லையா, அந்த பொல்லாத இயந்திரம் நூறு கிராம் எடை அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த பெண்ணை ஒலிம்பிக் நிராகரித்தது. அதற்கு இயந்திரம் காரணம். அந்த இயந்திரம் பொய் சொல்லாது, அதுக்கு இதயம் கிடையாது. அந்த பெண் அங்கே உட்கார்ந்து கண்ணீரோட கதறி எழுதி சொன்னாங்க, அம்மா உங்க கனவு என் கனவு எல்லாம் தகர்ந்து போச்சு, நான் இந்த மல்யுத்தத்திலிருந்து விடை பெறுகிறேன் என்று சொன்ன உடனே ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து சொன்னது, அந்த நூறு கிராம் எடை அதிகரிப்பால் நீ நானூற்றி பத்து கிராம் தங்கத்தை இழந்திருக்கலாம், ஆனால் நீ தங்க மகளாக எங்களுடைய இதயத்திலே இருக்கிறாய் என்று சொன்னாங்களே, அதுதான் இயற்கை என் அளித்திருக்கக்கூடிய அற்புதமான குணம். நீங்கள் யாரை தெய்வமா மதிக்கிறீங்க?
ம் ஆமாம், எப்பவுமே தாய் தந்தை தான்.
தாய் தந்தையரை தான்.
ம் ம் ம்
நான் இங்கே இருக்கிற எல்லாரையும் பார்த்து கேட்குறேன், எல்லோருக்கும் ஒரு மதம் இருக்கலாம், எல்லோருக்கும் ஒரு கடவுள் இருக்கலாம், எல்லோருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கலாம், சில பேர் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு பொருள் இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அது இயற்கை மட்டும்தான். தாய் தந்தையை மதித்து வாழக்கூடிய இயற்கையான உணர்வு மிக்க நம்முடைய சமுதாயத்தில் இன்றைக்கு இந்த இயந்திர யுகம் எங்க கொண்டு போய் தெரியுமா விட்டுருக்கு? முதியோர் இல்லத்தில் விடப்பட்ட ஒரு தாய் இப்படி கவிதை எழுதுகிறாள். மகனே, சின்ன வயதில் உனக்கு நான் சோறு ஊட்டுவேன், அப்பொழுது நீ கீழே பருக்கைகளை சிதற விடுவாய். நான் பதறி எடுத்து அந்த பருக்கைகளை சேர்ப்பேன். இப்பொழுது முதுமையின் தள்ளாட்டம் வெள்ளோட்டம் பார்க்கிற இந்த வயதில் கை நடுங்கி நான் உணவை சிதற விடுகிறேன். நீ கோபிக்க மாட்டாய் என்று நினைத்தேன். நீ கோபித்து கொண்டு வந்து என்னை சேர்த்த முதியோர் இல்லம் சௌகரியமாய்த்தான் இருக்கிறது என் மகனே. சின்ன வயதில் தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று இது காகம், இது கிளி, இது குயில் என்று பலமுறை சொல்வேன். நீ மறுபடி மறுபடி கேட்பாய், நான் மறுபடி மறுபடி சொல்வேன். இப்பொழுது முதுமையின் தள்ளாட்டம் வெள்ளோட்டம் பார்க்கிற இந்த வயதிலே நான் ஞாபக மறதியால் மீண்டும் மீண்டும் சில விஷயங்களை கேட்கிறேன். கோபப்பட மாட்டாய் என்று நினைத்தேன் என் கண்ணே. நீ கோபப்பட்டு கொண்டு வந்து சேர்த்த முதியோர் இல்லம் சௌகரியமாய்த்தான் இருக்கிறது என் கண்ணே. சின்ன வயதில் நீ படுக்கையை ஈரம் செய்வாய், உன்னை ஓரம் நகர்த்தி நான் ஈரத்திலே படுத்துறங்குவேன். இப்பொழுது முதுமையின் தள்ளாட்டம் வெள்ளோட்டம் பார்க்கிற இந்த வயதிலே கழிவறை செல்லும் முன் கால் நடுங்கி நான் சிறுநீர் கழித்து விடுகிறேன். நீ கோபப்பட மாட்டாய் என்று நினைத்தேன். நீ கோபப்பட்டு கொண்டு வந்து சேர்த்த முதியோர் இல்லம் சௌகரியமாய்த்தான் இருக்கிறது என் மகனே. ஆனால் இந்த அறையிலே ஒரு மின்விசிறி மாட்டு, எனக்காக அல்ல, உனக்கும் வயதாகி கொண்டிருக்கிறது. ஒருவேளை உன்னுடைய மகன் உன்னை இங்கே கொண்டு வந்து சேர்க்க நேர்ந்தால் காற்றில்லாமல் நீ உறங்க மாட்டாய் என் கண்ணே, மின்விசிறி மாட்டு என்று சொல்லுகிற அவல நிலை இந்த இயந்திர யுகத்தால் வந்துவிட்டது. இந்த பேனா நம்முடைய இந்திய தேசம் எப்படிப்பட்ட தேசம்? இயற்கையாக மத ஒற்றுமை நிறைந்த தேசம். இந்த பேனா குல்லா போட்டிருக்கிறதே, அதனால் இது என்ன இஸ்லாமியனா? இதை திறந்து பார்த்தால் முள் தரித்திருக்கிறதே, அதனால் இது என்ன கிறிஸ்துவனா? எழுதும்போது பட்டையடிக்கிறதே, அதனால் இது என்ன இந்துவா? மூடி பாருங்கள், ஒன்று என்று சொல்லும், நாம் எல்லோரும் ஒன்று என்று சொல்லும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.